ஹாய்,
இன்னைக்கு கிருஷ்ணா இன்னைக்கு கிருஷ்ணா டே சண்டே. இது சண்டே.
என்ன உளறீங்க? இன்னைக்கு என்ன டே? கிருஷ்ண ஜெயந்தி.
கிருஷ்ண ஜெயந்தி டே. அது
இங்க பாருங்க, கிருஷ்ணர் ராதைகள்லாம் ரெடி ஆயிட்டாங்க. எல்லாம் ஹாய் சொல்லுங்க. இங்க ஒரு குறும்பு கிருஷ்ணர் இருக்கிறாரு. இவர் ரொம்ப குறும்புக்கார கிருஷ்ணர். ஓகே, இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க. இங்க வந்திருக்கிற எல்லா பேரண்ட்ஸ்க்கு நான் thanks சொல்லிக்கிறேன். நாங்கள் சொன்னதுக்கு எல்லாருமே பாருங்க மேக்கப் போட்டு அனுப்பியிருக்காங்க. சில பேர் வந்து இன்னைக்கு லீவுன்னு சொல்லி யாருமே நிறையா பேர் வரலீங்க. ஓகே, நம்ம இருக்கிற குழந்தைகளை வச்சு கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணலாம். கிளாப் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷனுக்காக நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன் கிருஷ்ணர் ராதேஸ்க்கு. என்னென்னு பார்க்கலாம். லெமன் சாப்பாடு, நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரைங்க. நம்ம குழந்தைங்க செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இங்கே பாருங்கள், நிறைய ஸ்நாக்ஸு, சீடை, லட்டு எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கோம். ஓகே, செலிப்ரேஷனை பார்ப்போம். நிஷ்வந்துக்கு பாருங்க, இப்போவே வந்து ஐயோ எப்படா கொடுப்பாங்கங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஏன் Nishwan? Yes or no? Yes, good. Okay, cute Radhai. Pratiksha இங்கே வா தங்கம். எனக்கு உண்மையாகவே பிரதீக்ஷாவோட மேக்கப் சூப்பராக இருக்குது. பிடிச்சவங்க வந்து ரெட் ஹார்ட் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உட்காருத்தாங்க. நிஷ்வந்த் விசில் அடிக்கிறாரு. ஐயோ, கிரீடம் வேற. நீங்களே கிளாப் பண்ணிக்கோங்க.
ஓகேங்க, குளத்துல வச்சுடுங்க.
ஊதுங்க கிருஷ்ணர், ஊதுங்க புல்லாங்குழல். ஆ,
சார் வாங்க சார்.
நிஸ்வந்தோட அலப்பறைகள் தாங்க முடியவில்லை.
ஆமாங்கள், இந்த அம்மாவோட தலை, இந்த அம்மாவோட தலைமுறை.
ஆலியா கிருஷ்ணரா, குட்டி கிருஷ்ணர்.